Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி Chinna Marumagal serial இன்றைய எபிசோடை பார்க்கலாம். கருப்புக்கு சாமி வரலன்னு சொன்னதும் எல்லாரும் கொஞ்சம் பதட்டப்படுறாங்க. சரி, சேதுவும் தமிழ் தான் பூக்குழி தாண்டிட்டாங்கல்ல, அவங்கக்கிட்ட அருள் வாக்கு கேட்போன்ட்டு முடிவு பண்ணி சேதுட்டையும் தமிழ்கிட்டையும் அருள் வாக்கு வாங்குறாங்க. அடுத்து தாமரையை பார்த்து, அம்மா நீ தான் பூக்குழி இறங்கணுன்ட்டு சொல்கிறாங்க. தாமரை ரொம்ப பயப்படுறா. அவங்க அம்மா தான் சும்மா இப்படி இறங்குனா அப்படி வந்துடலாம் போன்ட்டு சொல்கிறாங்க. ஒரு வழியாக தாங்கி தாங்கி வாழை மட்டையை ஒட்டிக்கிட்டு பூக்குழி இறங்குறா. அது வரை சும்மா இருந்த ராஜாங்கத்துக்கு சாமி வந்துடுது. பூக்குழியில் ரெண்டு மூணு ஸ்டெப் தான் நடந்திருப்பா இந்த பொண்ணு. அதுக்குள்ளே சாமி அங்கேயே நின்று சத்திய வாக்க சொல்லுன்ட்டு சொன்னதும், ஐயோ எனக்கு கால் சுடுதுன்ட்டு சொல்கிறா. அதெல்லாம் கிடையாது, அங்கேருந்து சத்திய வாக்க சொல்லுன்ட்டு சாமி சொல்ல, அந்த பிள்ளைக்கு ராஜாங்கம் தெரியல. அவ கண்ணுக்கு கருப்பு சாமியாக வந்ததா தோணுது. அவ ரொம்ப பயந்துடுறா. அதனால சேது மாமா என்னை கெடுக்கல, நான் தான் போய் சொன்னேன் அப்படின்ட்டு உண்மையை சொல்லிடுறா. நடந்ததை விரிவாக சொல்லுன்னு சாமி சொன்னதும் கேக்கில் மயக்கம் மருந்து சேது மாமா கொடுத்ததும் மயக்கமாயிட்டாரு. அப்புறம் நீங்களாம் வரும்போது அவர் பக்கத்தில் நான் போய் சும்மா படுத்துக்கிட்டேன், இது நானும் எங்கள் அம்மாவும் நடத்தின நாடகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை விலாவாரியாக சொன்னதும் அங்கேருந்து எல்லாரும் தகைச்சு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் காலில் வாழை மட்டை கட்டி பூக்குழியில் இறங்குறதும் மக்களுக்கு தெரிஞ்சிருது. எல்லாரும் தாமரையும் சாவித்திரியும் திட்டுறாங்க. மாதர் சங்கத்துக்கு இதுங்களோட தில்லாலங்கடி வேலை தெரிஞ்சதும் இதுங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக வருத்தப்படுறாங்க. அப்புறம் சாமி மலை ஏறிடுது. இப்போ சாவித்திரி என் மகளை மிரட்டி நீங்கள் இப்படி சொல்ல வச்சுருக்கீங்க, சேது என் மகளை கெடுத்தது உண்மைதான், நான் மகளிர் சங்கத்தை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவங்க எனக்காக போராடுவாங்கன்ட்டு சொல்கிறாங்க. ஏம்மா உங்கள் பொய்யெல்லாம் வெளியில் வந்த பிறகும் நாங்கள் உங்களுக்கு எப்படி உதவி செய்வோம், இனியாவது ஒழுங்காக இருங்கன்ட்டு மகளிர் சங்க தலைவி சொல்கிறாங்க.